முத்து அண்ணாமலை மனோஜை ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அண்ணாமலை முத்துக்கிட்ட, நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்குது, நல்லா இருந்த குடும்பத்தை ரோஹிணி இப்படி நாசம் பண்ணிட்டாளே, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்படி பிரச்சனையை நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். அப்பா கவலைப்படாதீங்கப்பா, நான் ஒரு நல்ல ஐடியா சொல்லட்டுமா? சொல்லு முத்து, என்ன நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். அப்பா சொல்லுப்பா, பாட்டியை வர சொல்லிடலாமா? அப்போ தான் அம்மாவும் பயப்படுவாங்க, மனோஜும் பயப்படுவான். ரோஹிணியை வர சொல்லி மிரட்டி இந்த வீட்டிலே இருக்க சொல்லிடலாம்ப்பா, இனிமேல் எந்த தப்பும் பண்ணாத அப்படின்னு பாட்டி சொன்னாங்கன்னா அம்மாவும் கேட்டுக்குவாங்க, ரோஹிணியும் கேட்டுக்குவாங்க. மனோஜ் வேற இப்போ அடிக்கடி குடிச்சிட்டு ரொம்ப உடம்ப கெடுத்துக்கிறான்ப்பா, உன்னோட பேச்சை அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ரோஹிணியும் உங்களை மதிக்கிறதே இல்லை, பாட்டி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சரி முத்து, நான் போய் பாட்டியை கூட்டிகிட்டு வரேன். அப்பா நீ ஏப்பா தனியாக போகிற? நானும் கூட வரேன்ப்பா, உன்னை கொண்டாந்து பாட்டி வீட்டில் விட்டுட்டு வந்துட்டுமா? வேண்டாம், நீ இங்கேயே இரு. மனோஜ் குடிச்சிருக்கிறதால வீட்டை விட்டு கிளம்பி எங்கேயாவது போய் மீண்டும் பிரச்சனை இழுத்துட்டு வந்துடுவான், அதனால நீ வீட்டிலே இருக்கிறது தான் நல்லது. மனோஜ் குடிச்சிருக்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பா, அதனால நீ வீட்டிலே இருந்து அம்மா வந்துச்சுன்னா சமாளிச்சுக்கோ. சரிப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டிலேயே இருக்கிறேன். அண்ணாமலை அம்மா வீட்டுக்கு போயிட்டு, அம்மா அம்மா அண்ணாமலை வா அண்ணாமலை, என்ன விஷயம், ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்க, என்னையெல்லாம் இப்போ உனக்கு பார்க்கணுன்னே தோணலி இல்லை. அது இல்லைம்மா, உன்னை பார்க்காம நான் என்னம்மா பண்ண போகிறேன், வீட்டில் இப்போ நிறைய பிரச்சனைம்மா. மனோஜ் ஒய்ஃப் ரோகிணி இருக்கா இல்லையா? ஆமாம், அவளுக்கு என்ன, அவங்க மாமா மலேசியாவில் இருக்கிறாரு, பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்லி தானே நம்ம மனோஜுக்கு கட்டி வச்சோம். ஆமாம், அதுக்கு என்ன இப்போ, அவளுக்கு மாமாவே இல்லை, அவர் இங்கே கறிக்கடையில் வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வச்சு நம்ம மொத்த குடும்பத்தையும் ஏமாற்றி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கா. இந்த விஷயத்தையே முத்துவும் மீனாவும் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாமாவாக நடித்தார் இல்லையா, அவரை நேராக வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து அம்மா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதுனால விஜயாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு ரோஹிணி அடித்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாமா. அதனால மனோஜ் வெக்ஸ் ஆகி நல்லா தண்ணியை போட்டு போலீஸ்கிட்ட பிரச்சனை பண்ணி இப்போ ஸ்டேஷன்லேருந்து அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இப்போது ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, நம்ம வீட்டுக்கு வாமா, நீ வந்தாதான் அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியும். விஜயா நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறா, ரோஹிணியை நீ வந்து மிரட்டுமா, கொஞ்ச நாள் வீட்டில் இருந்தால் தான் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும். நான் முத்துக்கிட்ட சொல்லி ரோஹிணியை வீட்டுக்கு வர சொல்லிடுறேன், சரியா? சரிடா மகனே, உனக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் உதவி பண்ண மாட்டேனா? முத்துவுக்கு ஃபோன் பண்ணி ரோஹிணியை வீட்டுக்கு வர சொல்லு, இன்னைக்கே பேசி பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுறேன். முத்து வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி ரோஹிணியை வீட்டுக்கு வர சொல்லிடுறா. ரோஹிணியை வீட்டுக்கு வந்துடுறான். உடனே விஜயா, நீ எதுக்குடி வீட்டுக்கு வந்த? உன்னால தான் என் பையன் குடிச்சு ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறான், அவனுக்கு கெட்ட பேர் வந்திருக்கு, போடி வெளியே, இவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு எந்த மூஞ்சி வச்சுட்டு வீட்டுக்கு வந்த? விஜயா மாமியார் இருந்துக்கிட்டு, விஜயா நீ கொஞ்சம் வாயை அடக்கு, நான் பேசிக்கிறேன். ரோஹிணி இங்கே வா, நடந்ததெல்லாம் சொல்லு.
முதல்ல மீனா அந்த கற்பூரத்தட்டை எடுத்துட்டு வா, சத்தியம் பண்ணட்டும். ரோகிணி, எதுக்கு பொய் சொல்லி என் பேரனை கல்யாணம் பண்ணுன? இந்த குடும்பத்தை ஏமாற்றி கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் உனக்கு என்ன? மாமா இருக்கிறாங்கன்னு பொய் சொன்ன, இல்லை வேற ஏதாவது பொய் இருக்குதா சொல்லு, உண்மையை சொல்லிடு, நாங்கள் உன்னை ஏற்றுக்கிறோம். இனிமேலும் பொய் சொல்லி இந்த குடும்பத்தை கஷ்டப்படுத்தாத. மனோஜ் உன்னை உண்மையாக நேசிச்சான், ஆனால் நீ அவனை ஏமாற்றி இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இருக்க. தயவு செஞ்சு உண்மையெல்லாம் சொல்லிட்டு இனிமேல் இந்த கற்பூரத்தட்டில் சத்தியம் பண்ணு, நான் இனிமேல் பொய் பேச மாட்டேன், மனோஜுக்கு உண்மையாக நடந்துக்குவேன், இந்த குடும்பத்தை நான் சித்திரவாதம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு குளிச்சுட்டு உள்ள வா. ஒரு மாதம் இங்கே தான் இருப்பேன், உன்னோட நடவடிக்கையெல்லாம் ஒழுங்காக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் நான் சேர்த்துக்குவேன், இல்லைன்னா உன்னை வீட்டை விட்டே துரத்திடுவேன் அப்படின்னு அண்ணாமலையோட அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ரோஹிணி தனக்கு பையன் இருக்கிற விஷயத்தையும் ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த பாட்டிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறா. விஜயாவுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. என்னடி ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிருக்குதா, அது மட்டும் இல்லை ஒரு பையன் வேறு இருக்கானா, இப்படி என் பையனோட வாழ்க்கையை கெடுத்துட்டியே அப்படின்னு கத்தி அழுகுறா.